Jallikattu Jallikattu.
அன்பு மாமா வர்ணையாளர் கருப்பு மாமா, எங்களது மாமா அன்பு மாமா வர்ணையாளர் கருப்பு மாமா.
சாமி கோயில் காலை வந்தவாசி உதயநாச்சியம்மன் குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக
திருப்பத்தூர் கிராமரம் எஸ் சேது சுரேஷ் அவரது காலை.
அழகிய கேடிபி நண்பர்கள்.
வீரர்கள் தவிர மத்தால் வெளியேறிங்க. எல்லாம் அமைதியா கீழே உட்காந்துருங்க.
வீரர்கள் தவிர மத்தவங்க கீழே அமைதியா உட்காந்துக்கங்க. தயவு செய்து உங்ககிட்ட கேட்கலாம். ஏன்னா வீரர்களுக்கு இடம் பத்தல, காளைக்கு இடம் பத்தாது.
அண்ணே, அடுத்த சுற்றுக்கு GM Udaya Velu brothers.
அண்ணே,
அண்ணே, மாடு வருவாங்க. ஓகே, your name for now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பூசாரி யோகி அன்பார், வேலூர் மாவட்ட அமெரிக்கா, வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சின்னத்தம்பி அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி வல்லவர் நண்பர்கள்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை பூசாரி லோகு அன்பார், வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சின்னத்தம்பி காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலங்கை எஸ்கேஎம் சார்பாக மாவீரர் அருகி நினைவாக சொட்ட சக்தி மொட்டை காலை அண்ணன் அலங்கை.
இந்த மாட்டிற்கு
சரை சரி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மதுரை மாவட்டம் ஏவிஎம் மனோகரன் சின்னத்தம்பி, இடையப்பட்டி ஏர்போர்ட் பெருங்குடி எஸ்எஸ் சபரி பிரதர் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக வரிச்சியூர் மாவீரன் மணி நினைவாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக GM Udaya Velu brothers.
Thirumanapathi SK Gopal நண்பர்கள்.
திருமணபதி எம் கே நண்பர்கள்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை பூசாரி லோகு அன்பால் வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சின்னத்தம்பி காலை.
சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வெளியீட்டு நாயகன் ஒத்தவால் நினைவாக வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐயூர் ராஜேந்திரன் சார்பாக வல்லவன் காலை துணையோடு தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி வல்லவர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஐயூர் கரந்தமலை ஸ்போர்ட்ஸ் கிளப் ஆட்டநாயகன் குணா சார்பாக 101 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஒரு காளையா, அருமை நிற நாயகனா, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளையபட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் பி வெள்ளச்சாமி பொன்னழகி 201 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக அழகை போட்டோகிராபி மாடுபிடி வீரர்கள் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சாம் படையினுடைய ஆட்ட நாயகன் அன்பு தம்பி சௌந்தர் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக இளையபட்டி AMA Manoharan அவரது சின்ன தம்பி காலை உரிமையாளர் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குவிந்த வண்ணம் உள்ளது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் வீர தமிழச்சி சத்யா வேளாங்குளம் பாண்டி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. மேலும் சிறப்பு பரிசாக மாவீரன் உதயா ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
அமைதியா இருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் துடிப்பான வீரர்கள், துடிக்கின்ற வீரர்களா, இல்லை அறிவுமிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, இல்லை கருமையில நாயகரா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டியுடல் வேணியா, இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை காலையிலிருந்து மாலை வரை எங்களுக்கெல்லாம் பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்கி வருகின்ற காக்கி சட்டையோடு கம்மாக்கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவென்னும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கிணங்க சிறப்பாக காவல் புரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் பதபதக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் உன் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறந்த முறையில் மருத்துவ சிகிச்சை புரிந்து கொண்டிருக்கின்ற மீனாட்சி மிஷன் மருத்துவ சிகிச்சை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான நோக்கத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பூசாரி லோகு அன்பால் வேலூர் மாவட்ட அமெரிக்கா முரளி சின்னத்தம்பி அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஐயூர் ராஜேந்திரன் சார்பாக வல்லவன் காலை துணையோடு தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி வல்லவன் ஒரு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வலிச்சியூர் மாவீரன் மதி சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அடுத்த மாடு வாடிவாசல்ல கொண்டு வச்சுங்க.
வீரர்கள் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SMK சார்பாக மாவீரர் அருவி நினைவாக சொந்தத்தண்டி மட்டை அண்ணன் அலங்கை கரை சதீஷ் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக உதயா வீரர்கள் சார்பாக திருமணபதி எம்.ஏ. சோமன் என்பவர்கள் விரைந்து உள்ளே. திருமணபதி எம்.ஏ. சோமன் என்பவர்கள் விரைந்து உள்ளே.
சீக்கிரங்கள் வீரர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. ஏர்போர்ட் பெருங்குடி எஸ்பிஎஸ் சபை பிரதர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஏகேடிவிகே டிரைவர் ரங்கநாதன் எங்கிருந்தாலும் விழாமணிக்கு வரவும். ஏகேடிவிகே டிரைவர் ரங்கநாதன் எங்கிருந்தாலும் விழாமணிக்கு வரவும். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வேகமா எல்லாம் ஜோரா சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பா குரவை போடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி அன்னை சோழ சார்பா அரைப்பவன் மோதிரம் வழங்கப்படும். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள்.
சோழனை சார்பாக பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி
அரைப்பவன் மோதிரம் வீட்டு வாசல்ல போய் நின்றுங்க. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
ஏங்க பாப்பா. கோட்டமேதி பாலாஜி எங்கிருந்தாலும் விழாமணிக்கு வருவார். மேலும் சிறப்பு பரிசாக அலங்கை சீனி பயல்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டாரம் வீர தமிழச்சி சத்யா வேளாங்குளம் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மேலும் சிறப்பு பரிசாக வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை பூசாரி லோகு அன்பால், வேலூர் மாவட்ட அமெரிக்கா முரளி சின்னத்தம்பி காலை.
இந்த காலை நடத்துவதற்காக ஐயூர் ராஜேந்திரன் சார்பாக வல்லவன் துணையோடு தேனி மாவட்டம் வல்லவராயன்பட்டி வல்லவர் குழு நண்பர்கள். வருகின்ற 5/4/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் பாகை வாய்ப்போட்டை நாடு கருணாகுடியிலே மாபெரும் வடமாடு திருவிழா.
வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயூர் பாவேந்தர் கபாடி குழு முன்னாள் வீரர் பிரபாகரன் சார்பாக மாட்டினுடைய உரிமையாளருக்கு 501 சிறப்பு பரிசு. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டுவதற்காக
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக ஜி.எம். உதய அபயபிரதர் சார்பாக திருமணவழி என்.கே. கோபால் நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக குளமங்கலம் மாநாடு கருப்பசாமி கோவில் காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்டவாசி உரையாற்ற குழு
வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர் கிராமடம் எஸ் சேது சுரேஷ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக
கேடிபி அரங்கை நண்பர்கள்.
பாண்டி துணையுடன் கேடிபி நண்பர்கள். சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஊசி வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் மனமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா, சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை
நாளைய வரலாறு. இல்லை காளையர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலைநாட்டுவதற்காக
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒரு ஆள் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிறான், ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிறான், ரெண்டு பேர் ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு ஆள் இறங்கிறான். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஊசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
அணை மேலமாசி வீதி கருப்பு தெரு வெற்றி நாயகர் நல்விழாமதி கிடைக்கிறாங்களே.
சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர பூசை. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐயூர் யுவராஜ் லாரி சர்வீஸ் சார்பாக 201 வழங்க.
எங்கள் அழைப்பை ஏற்று வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற வீரமாத்தி வீதி பகல்பிள்ளை தெரு அன்பு அண்ணன் வெற்றி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இருக்கின்ற வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா? கடைசி
எக்காரணத்தை கொண்டு கால் முடியக்கூடாது.
வீரமாத்தி வீதி கரூர் தெரு வெற்றி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்ட
விழா கமிட்டி உத்தரவின்படி 20 நிமிடம் யாரும் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா விழுந்துடக்கூடாது. மாட்டில்
வந்துங்க, சேஃபா விளையாடுங்க. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு மாடு பிடிச்சுக்கலாம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை
முத்தமா
கடைசி 4 நிமிடம்.
Last for 4 minutes. கடைசி 4 நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது ஆண்களின் விசில் சத்தமா,
இல்லை பெண்களின் குரலை சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காணோம். கடை திறந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
இந்த
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காலையா,
சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
Last for 3 minutes. கடைசி 3 நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வீரர் தமிழர் வடமாடு பேரவையினுடைய இளைஞரணி செயல் மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் அழகின் செல்லப்பிள்ளை பூசாரி லோகு அன்பார் வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சின்ன தம்பி அவர்
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக ஐயூர் ராஜேந்திரன் சார்பாக வல்லவன் காளை துணையோடு தேனி மாவட்டம் பல்லவராயன்பட்டி வல்லவன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
இல்லை பலவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே, சத்தமா இல்லை முத்தமா என கடைசி இரண்டே நிமிடம்.
Last for 2 minutes. கடைசி இரண்டே நிமிடம்.
ஆமா, படிச்சது நாலாவது. இதுல இங்கிலீஷ் மிஸ் பேசிக்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே, இன்ஜுரினா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. இன்ஜுரினா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை சிறப்பு பரிசினை தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலங்கள் கடந்து விட்டன. இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
வேலூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
Last for 1 minute. கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வீர தமிழர் வடமாடு பேரவையுடைய மாவட்ட மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் அழகையின் செல்லப்பிள்ளை பூசாரி லோகு பிரதர்ஸ் சார்பாக அமெரிக்கா முரளி அவரது சின்ன தம்பி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய ஐயூர் ராஜேந்திரன் சார்பாக வல்லவன்.